Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணிகள் தினமும் வால்நட் சாப்பிடணுமாம், ஏன் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கர்ப்பிணிகள் கர்ப்ப காலத்தில் சாப்பிடும் உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கர்ப்பிணிகள் எந்த வகையான உணவை உட்கொண்டாலும் அதன் நன்மை தீமைகளை கண்டிப்பாக வயிற்றில் வளரும் குழந்தையையும் பாதிக்கும். அதனால் எப்போதுமே அவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் வழக்கமான உணவில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருப்பதை உறுதி செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த சத்துக்கள் வளரும் குழந்தைக்கும் கிடைக்கும். அது மட்டுமின்றி கர்ப்பிணிகள் இரட்டை சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று அவர்களுக்கும் மற்றொன்று வயிற்றில் வளரும் குழந்தைக்கும் சத்தான உணவை கொடுத்து வளர்க்க வேண்டும். கர்ப்ப காலத்தில் பொதுவாகவே தாய்க்கு இரத்த எண்ணிக்கை குறையும். ஆனால் குறைய விடக்கூடாது. அதற்கு ஏற்ப விட்டமின்களும் ஊட்டச்சத்துக்களும் நிறைந்த உணவுகளை சேர்த்து கொள்ள வேண்டும். தாய்மார்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகள் ஏராளமாக உள்ளன. அதில் வால்நட் மிக முக்கியமான உணவு. இது ஆரோக்கியமான உணவுகளில் ஒன்றாகும். ஏனெனில் ஆக்ரூட் பருப்பில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், விட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சிஜனேற்றங்கள் போன்றவை நிறைந்துள்ளன. அதனால் இந்த வால்நட்ஸ் குழந்தைக்கும் தாய்க்கும் மிகவும் அவசியம். இந்த வீடியோவில் கர்ப்பிணி பெண்கள் வால்நட் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். ஆக்ரூட் பருப்பில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு உதவுகிறது. மூளை சக்தியை மேம்படுத்துகிறது. குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு உதவும் பொட்டாசியம், செலினியம், கால்சியம், மக்னீசியம், தாமிரம், இரும்பு, மாங்கனீஸ் மற்றும் துத்தநாகம் இதில் அதிகமாகவே இருக்கிறதாம். கர்ப்ப காலத்தில் ஆக்ரூட் சாப்பிடுவது உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறது, கொலஸ்ட்ராலையும் குறைக்கிறது. உடலில் நல்ல கொழுப்பை அதிகரித்து இது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. அதனால் கர்ப்பிணிகள் தவறாமல் எடுத்துக்கொள்வது நல்லது. ஆக்ரூட் பருப்பில் உள்ள தாமிரம் கருவின் இயல்பான வளர்ச்சிக்கு உதவுகிறது. இதில் உள்ள கொழுப்பு அமிலங்கள், ஆல்பா லினோலிக் அமிலங்கள் குழந்தையின் எலும்பு, பற்களின் ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும் அவை நன்றாக வளரவும் உதவுகிறது. மேலும் இது தாய்மார்களின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. கர்ப்ப காலத்தில் ஏற்படும் நோய் தொற்றுக்கள் மற்றும் பிற சிறிய நோய்களை எதிர்த்து போராட தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இந்த ஆக்ரூட் பருப்புகள் சிறந்தவை. ஆக்ரூட் பருப்பில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின் இ, பாலிஃபீனால்கள், காப்பர் போன்றவை நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. வீக்கத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இந்த வால்நட்ஸ் உட்புற வீக்கத்தை குறைந்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். இது குழந்தைக்கு இரத்த விநியோகத்தை அதிகரிக்கிறது. இதனால் தாயின் உடலில் இருந்து குழந்தைக்கு அதிக ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். மேலும் கர்ப்பிணி பெண்கள் ஆக்ரோட் சாப்பிடுவதால் அதிகமான பசியை தூண்டிவிடாது. பருப்பில் புரதம், நார்ச்சத்து அதிகம் இருக்கிறது. ருசித்து வயிற்றை திருப்தியுடன் நிரப்புவது மட்டுமின்றி எடை அதிகரிப்பையும் கட்டுப்படுத்துகிறது. மேலும் பசி வேதனையை தடுக்கிறது. கர்ப்ப காலத்தில் சர்க்கரை நோயை தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கர்ப்ப காலத்தில் கூட வால்நட்டை மிதமாக உட்கொள்ள வேண்டும். அதுவே அளவுக்கு மிஞ்சினால் விஷமாக மாறக்கூடும். அதனால் கர்ப்பிணிகள் கர்ப்ப காலத்தில் எதை சாப்பிட்டாலும் அளவாக சாப்பிடுவது நல்லது. பிரித்து பிரித்து சாப்பிடுங்கள், அது ரொம்ப நல்லது. கர்ப்ப காலத்தில் வால்நட் சாப்பிடுவது நன்றாக உங்களை தூங்க உதவும். காரணம், வால்நட்ஸ் மெலடோனின் என்ற ஹார்மோன் உற்பத்திக்கு உதவுகிறது.
இது நல்ல தூக்கத்தை வர வைக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.